அதிமுகவிற்கு ஆதரவு தரும் முக்கிய சமூகத்தினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், அதிமுகவிற்கு நாளுக்கு நாள் ஆதரவு என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல். ஒரு புறத்திலே தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே கூட்டணி கட்சிகள், அதே போல சின்ன சின்ன அமைப்புகள், ஜாதி ரீதியான அமைப்புகள் என அனைத்துமே அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதுவும் 2 தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணிக்குள்ளே 3 புதிய கட்சிகள் என்பது வரப்போகிறது அப்படிங்கிற அறிவிப்பை கூட கொடுத்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் தன்னுடைய ஆதரவுகளை முழுக்க முழுக்க கொடுப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் NV Nagaraj எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து அதிமுக கூட்டணிக்கு ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார். அதாவது ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் NV Nagaraj எடப்பாடியை நேரில் சந்தித்து தன்னுடைய ஆதரவுகளை கொடுத்திருக்கிறார். நேற்று தினம் தமுமுகவின் நிறுவனர் ஜான் பாண்டியன் தங்கள் அதிமுக கூட்டணியில் தொடர்வதாக அறிவித்த நிலையிலே அடுத்தடுத்து கூட்டணியை இறுதி செய்யும் பணியிலே எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்கிறார். வரும் 23ஆம் தேதிக்குள் கூட்டணி கட்சிகளை இறுதி செய்ய அதிமுக மும்முரம் காட்டி வருவதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. நமது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் அதிமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம் என உறுதி செய்திருக்கிறார். அதை வந்து நம்ம வேறொரு வீடியோவை பார்க்கலாம். அதே போல கவுண்டர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய அமைப்புகள் என்பதற்காக நிறைய வந்து வெளிப்புறத்திலே கவுண்டர்கள் என தோண்டினாலும் கொங்கு கவுண்டர், ஊராளி கவுண்டர், வெள்ளாள கவுண்டர், அதே போல இந்த கன்னடம் பேசக்கூடிய அந்த கவுண்டர்கள் என ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க. அதிலே ஊராளி கவுண்டர் அமைப்பு என்பது மிகப்பெரிய ஒரு அதிகப்படியான நபர்களை கொண்ட ஒரு அமைப்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அவர்கள் தான் தற்போது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல கோவை பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொங்கு கவுண்டர்கள் என்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பலமாகத்தான் இதுவரைக்கும் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவிற்கு நாளுக்கு நாள் ஆதரவு என்பது பெருகிக் கொண்டிருப்பது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வைத்திருத்தலாகத்தான் இருக்கக்கூடும் அப்படின்னு தான் சொல்லியா. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக மாற்றக்கூடிய வேலையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும் மற்ற அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களாகட்டும் அனைவரும் இறங்கி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. வெற்றி என்பது பெறுவது நோக்கம் கிடையாது. தனி பெரும்பான்மையுடன் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி வகை சூடியாக வேண்டும். தனி பெரும்பான்மை மட்டும் இல்லாவிட்டால் கண்டிப்பாக அது கூட்டணி ஆட்சிக்குத்தான் வழிவகுக்கும் என தகவல் கூட ஒரு புறத்திலே இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் கைவசம் என்பது இருக்கிறது. அதை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாததும் அதிமுகவுடைய கடைக்கோடி தொண்டனுடைய கையில் தான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்றால் 2026 பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு எதிர்ப்பலைகள் என்பது தமிழக மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.